தவமே ஜெயம். ஸ்ரீ வாராகி குருபீடம் அவர்களுக்கு வணக்கம். உச்சிக்கு கீழே அடி ஊசிமுனை வாசலுக்கு மச்சிக்கு மேலேறி வானுத்திரண்டெடுத்த கச்சை வடம்புரிய கயலூர் பாதையிலே வச்சி மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசம் போனேண்டி என்று அழுகணி சித்தர் கூறுகிறார். உச்சிக்குழிக்கு கீழ் ஊசிமுனை வாசல், ஊசிமுனை வாசல் அங்கே அண்ணாக்கு, அண்ணாக்கு வழியாக சுழுமுனை நாடிக்குள் மச்சிக்கு மேலேறி அண்ணாக்கின் ஊடேதான் அந்த மெய்ப்பொருள் உள்ளது. அதை எல்லோரும் மறந்து போய் மோசம் போனோம் என்று கூறுகிறார். கயலூர் பாதை என்று அதை குறிப்பிடுகிறார். சுழுமுனை பாதை நம் சுவாசம் செய்ய மறந்துவிட்டோம் என்று கூறுகிறார். கண்ணுக்கு மூச்சடியோ காதோர மத்தியில் உண்ணாக்கு மேலேறி ஒன் புதுமை மெத்த உண்டு. உண்ணாக்கு மேலேறி ஒன் புதுமை கண்டவருக்கு கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டு என்று அழுகணி சித்தர் கூறுகிறார். கண் மூக்கு காது மத்தியில் உள்ள முகிலத்துக்கு உண்ணாக்கு வழியாக காற்றை மேலே செலுத்தினால் அங்கு உஷ்ணப்பட்டு புதுமையான ஒளியை காண்பார்கள். உண்ணாக்கு வழியாக அமுதம் சுரக்கும், பல புதுமைகளை உடல் காணும், காரண தேகம் சித்தியாகும். ஒரு பழத்தை எடுத்து அதை போட்டோ எடுத்து வைத்துக்கொள். பிறகு அந்த பழத்தை உண்டுவிடு. போட்டோ எடுத்த பழத்தின் படத்தை தினமும் வணங்கு, அதற்கு தினமும் பூஜை செய். அந்த பழம் அதே போல் திரும்பி வந்து விடுமா? நீ 1000 ஆண்டு தவம் செய்தாலும் அந்த பழம் திரும்பி வராது. ரூபம் நாமம் போய்விட்டால் பிறகு மீண்டும் அந்த ரூபம் நாமம் ஒரு காலும் வராது. போட்டாவை வைத்து கொண்டு சுற்றாதே, பிரம்மத்தை மட்டும் பற்று. பாட்டன் பூட்டன் தாத்தா பாட்டி தாய் தந்தை யாரும் மீண்டும் வந்ததில்லை. நீயும் அதற்கு விதிவிலக்கல்ல. எந்த மகான்களும் தாய் தந்தையை உயிரோடு கொண்டு வந்ததில்லை. லட்சுமி என்றால் பணம் காசு தங்கம் என்று நினைக்காதீர்கள். பாற்கடலை கடந்தபோது அமுதம் தோன்றியதற்கு முன் லட்சுமி காமதேனு போன்ற கற்ப விருட்சங்கள் அழியா பொருள்கள் தோன்றின. லட்சுமியை நாராயணன் தன் இதயத்தில் வைத்துக் கொண்டார். ஏன்? லட்சுமி தேவி ஒளி வடிவானவள். ஒளியே பிரம்மசக்தி. ஒளி சக்தியை நம் ஆயுளை பெருக்கும். அதனால தான் நாராயணர் அந்த ஒளியை தன் இதயத்தில் வைத்துக் கொண்டார். பணம் காசு தங்கம் எத்தனை வைத்துக் கொண்டாலும் இருதயம் நின்றுவிட்டால் அவையெல்லாம் வீணே. லட்சுமி கடாட்சம் என்றால் ஒளியாக தோன்றி நமக்கு ஞான அறிவை வழங்குபவள் என்று பொருள். ஒளிதான் இருளை அகற்றும். நீ உன் வாழ்க்கையினும் தாயக்கட்டையை உருட்டுகிறாய். அதில் எத்தனை எண் உழுகிறதோ அதற்கு தக்கபடி உன் வாழ்க்கையினும் காயை நகர்த்துகிறாய். உனக்கு பதில் வேறொருவர் காயை நகர்த்த முடியாது. உன் எண்ணுக்குரிய காயை நீதான் நகர்த்தியாக வேண்டும். கட்டையை உருட்டாமல் இருந்தால் காயை நகர்த்த வேண்டியதில்லை. பயணமும் முடிவுக்கு வந்துவிடும். அதனால தான் இதற்கு பரமபதம் என்று பெயர். அதனால்தான் இதற்கு பரமபதம் என்று கூறுகிறார்கள். உன் சிந்தனையை தான் எண்களாக விழுகிறது. சிந்தனையற்று இரு.
தயிர் சாதம் பொருள்கள் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு கொடுத்து விடு. நாளை நீ அதை வைத்து கொள்ளவும் முடியாது. நாளை நீ அதை வைத்து கொள்ளவும் முடியாது. அதை வைத்து கொண்டாலும் நீ அதை பயன்படுத்தவும் முடியாது. தயிர் சாதம் நாளை வேறு பொருளாக மாறிவிடும். உண்டாலும் சரி வைத்து கொண்டாலும் சரி உனக்கு மீண்டும் அது பயன்படாது. அன்னதானம் செய்யும் போது ஒரு முறைக்கு மேல் கிடையாது என்று கூறாதே. கேட்கும்போது கொடுத்து விடு. நீ நினைக்கும் நேரத்தில் கொடுக்க அந்த பொருள் பிறர் பயன்படுத்த முடியாமல் போய்விடும். உயிர் இருந்தது எவ்விடம்? உடம்பெடுப்பதன் மூலம் உயிரானது எவ்விடம்? உடம்பானது ஏதடா? உயிரையும் உடம்பையும் ஒன்றுவிப்பது ஏதடா? உயிரினால் உடம்பெடுக்க உண்மை ஞானி உண்டா சொல் என்று சிவவாக்கியர் கூறுகிறார். உடம்பு எடுப்பதற்கு முன் உயிர் எங்கு இருந்தது? உடம்பு எங்கு இருந்தது? உயிரையும் உடம்பையும் ஒன்று குவித்தது எது? உடலுக்கு உயிர் கொடுத்த உண்மை ஞானி இங்கே யாரும் இல்லை. உடலுக்கு எத்தனையோ காயகல்பம் செய்து யாரும் உடலுக்கு உயிரை கொடுக்க முடியவில்லை. உடலை புடம் போடலாம், உயிரை இங்கு யாரும் வைக்க முடியாது. அரண்மனையில் கூட நாம் பார்த்திருப்போம், புலி, சிங்கம், எருதின் தலை, மானின் தலை புடம் போட்டு வைத்திருப்பார்கள். அது காலகாலமாக அப்படி இருக்கும். அதற்கு உயிர் கொடுக்க முடியாது. புடம் போட்டு வைக்க முடியும். ஆனால் அந்த தேகம் மீண்டும் உயிர் பெற்று ஒரு காலமும் வரவே வராது. அவர்கள் ஒளி தேகம் பெற்று சென்று விடுவார்கள். ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் வருவாரோ என்று அவ்வை வாக்கு. இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே என்று சிவவாக்கியர் வாக்கு. இந்த தேகம் நீங்கள் அல்ல என்று உணருங்கள். உயிர் பொருள் ஒன்றுதான் உள்ளது, அது பிரம்மம். அது யாருக்கும் தனித்தனியாக உயிர் கிடையாது. உயிர் ஒளியில்தான் வாழ்கிறோம். சூரியனின் ஒளியில் தாவரங்கள் வாழ்வது போல சூரியன் தாவரத்துக்குள் இல்லை. நில்லா உடம்பை நிலையின்றே நேசிக்கும் பொல்லா நெஞ்சு புலையனே இவ்வுலகில் சொல்லா மனநோயற்று சோர்வுற்றில்லாமல் அறியும் எழுத்தறியும் பெருமானே என்று வள்ளலார் கூறுகிறார். நிலையில்லா உடம்பை நிலையென்று நினைக்கும் பொல்லாத மாமிசத்தால் ஆன நெஞ்சே இருதயமே, இவ்வுலகில் இந்த உடல் நமது நாம் என்று நினைக்கும் மனநோயினால் உடலை விட்டு மனம் பிரிய முடியாமல் கடைசியில் உடலால் எந்த பயனும் இல்லை என்று அறிந்த பின் மனசோர்வு பெற்று உயிருக்காக அல்லல் படுகிறது. திருவருட்பா திரட்டில் பெருமான் மாலை பாடலில் 5வது பாட்டாக வள்ளலாரே உடலை நிலையில்லை என்று கூறிவிட்ட பிறகு நீங்கள் உடலை தங்க வைத்துக் கொள்ள படாத பாடுபடுகிறீர்கள். உடல் ரூபம் எதையும் வைத்துக் கொள்ள முடியாது. உடலை சித்தியாக்க முடியாது. உயிரைத்தான் சித்தியாக்க முடியும். வள்ளலார் உயிரைத்தான் சித்தியாக்கினார், உடலை அல்ல. நீர் உஷ்ணத்தால் ஆவியாவது போல தன் உடலையும் உஷ்ணத்தால் ஆவியாக்கிவிட்டால் சுழுமுனி நாடிலிருந்து வரும் சுவாசம் உடலை உஷ்ணமாக்கி தேகத்தை புடம் போடும், உயிரை வளர்க்கும். ராப்பகல் இல்லாவிடத்தில் வெண்ணிலாவே நானும் இருக்க வாடுகிறேன் வெண்ணிலாவே என்று திருவருட்பா வெண்ணிலாவில் சொல்கிறார்.
ரா பொருள் இராப்பகல் இல்லாத இடம் என்றால் சூரிய சந்திர கலை சுவாசத்தை விட்டு சுழுமுனை சுவாசத்தில் இருக்கவே எண்ணி வாடுகிறேன், தவம் செய்கிறேன் என்று வள்ளலார் கூறுகிறார். நடராஜர் நெருப்பை கையில் வைத்திருப்பது இந்த கருத்தில் கொண்டுதான். நடராஜர் ஆகாயம் அணுவின் தத்துவம், அணுவிற்குள் உஷ்ணசக்தி உண்டு. உஷ்ணசக்தி தான் முட்டைக்கு உயிர் கொடுக்கிறது. ஃப்ரிட்ஜில் வைத்தால் முட்டை உயிர் பெறாது. இதை எழுதியதும் வள்ளலாரே. உங்களுக்கு புரியும்படி மீண்டும் இதை உங்களுக்கு தருகிறார். மனதின் நோய்தான் உடலை தான் என்று நினைப்பது என்று கூறுகிறார். வணக்கம். இதை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். உடலை நீங்கள் என்று எண்ணாதீர்கள் என்று வள்ளலாரே கூறுகிறார். உடல் நீங்கள் அல்ல, உயிர்தான் நீங்கள். அந்த உயிரை உயிர் பொருளாக்க வேண்டும் என்று வள்ளலார் கூறுகிறாரே தவிர உடலை ஒரு காலமும் ஆக்க முடியாது. ஏனென்றால் உடலை யாருமே ஆக்கி இது நாள் வரை யாராவது வந்திருக்கிறார்களா? அந்த உடம்போடு மீண்டும் யாரும் வந்ததே இல்லை. நீங்கள் அந்த உடம்பை நீங்கள் என்று எண்ணி அதனுக்கு உணவு கொடுத்து அதை மட்டும் வளர்க்கிறீர்களே தவிர உயிருக்கு உணவு கொடுக்கவும் முடியவில்லை. உயிரை நீங்கள் வளர்க்கவும் உங்களுக்கு யாரும் சொல்லித் தருவதும் இல்லை. இதுதான் சிக்கல். அதை சொல்லிய சுந்தர் ஒருவர் மட்டும்தான். அதை புத்தகத்தை வாங்கி படியுங்கள். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு, ஞானாமிர்தம் என்று அவர் பல புத்தகங்கள் மூலம் உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறார் என்பதை புரிந்து கொண்டு அதை படித்து நீங்கள் அருள் பெற வேண்டும். அருள் பெற்றால்தான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை உடல் அல்ல, உயிர்தான் வாழ்க்கை. வணக்கம்.